Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம கிரைம் பாயிண்டில் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ பற்றி பேச போகிறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் விருந்தினர் மற்றும் நமது பப்ளிக்கு மற்றும் நண்பர் செந்தில் அவர்கள். வணக்கம் செந்தில், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
மகிழ்ச்சியாக இருக்கேன்.
Super sir.
இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். இந்த இன்ஸ்டாகிராம் பிரபலம் rahul kitty தம்பி வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாப்புல.
ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு.
அந்த தம்பி வந்து நான் இயக்கிய ஒரு கோயம்புத்தூர் கமிஷனருக்காக எடுத்த ஒரு குறும்படம் வந்து ஹெல்மெட் அவேர்னஸ், அந்த விஷயத்தை வலியுறுத்தி தான் அந்த படம் பண்ணோம். அதில் வந்து ஒரு முக்கியமான சீனில் ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தார். அந்த தம்பி வந்து எங்கே போனாலும் பைக்கில் தான் போவார்.
கண்டிப்பாக.
தம்பி ரொம்ப அருமையான தம்பி. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பேரண்ட்ஸு காஸ்ட்லியான பைக் வாங்கி கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் அந்த பிள்ளைகள் செய்கிற சேட்டைகள் சாலைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நம்மளும் அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம இதை நீங்கள் சொன்ன பாயிண்ட் வேலிட் பாயிண்ட் சார். நம்மளும் இதை தாண்டி தான் வந்திருப்போம். ஆனால் பட் என்னென்னா அப்போ வந்து இந்த அளவுக்கு சோஷியல் மீடியா இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு மற்ற இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. அதனால வந்து ஃபோட்டோ எடுக்கிறதே ரொம்ப ஒரு அக்கேஷ்னலாக தான் நம்ம எடுப்போம். அதை எடுத்தோம் செலக்ட் பண்ணி தான் நம்ம வந்து பிரிண்டே போடுவோம், அந்த மாதிரி இருந்தது. ஆனால் பட் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக கிடைக்குது. ஒரு ஃபோனில் இருந்து நம்ம பார்த்துட்டு அதை இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அப்டேட் பண்ணுறது. ஸோ இதில் வந்து நிறைய பேர் இன்வால்மெண்ட் ஆகுனதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நிறைய நான் அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ நீங்கள் சொன்ன இந்த rahul kitty அவர் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் சென்சிபிளான விஷயங்களும் அவங்க வந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். ஏன்னா இத்தனை பேர் நமக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா at least they should have some responsibility. அவரே பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் இல்லாமல் தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அதான் ஒரு வருத்தமான விஷயம். அந்த ஷூட்டிங்கில் நடக்கும் போதே வந்து ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூரில் ஷூட் வச்சுருந்தேன். ஏழு நான் முந்தின நாளே ரூம் போட்டேன், தம்பி நீ ட்ரெயினில் வந்துரு, இல்லை ஏதாவது பஸ்ஸு ஏதாவது கார் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி வந்துரு, அரேஞ்ச் பண்ணி தரேன் வந்துரு அப்படின்னு சொல்லும் போது, இல்லைண்ணே நான் இதில் தான் வருவேன், பைக்கில் தான் வருவேன் தம்பி வேணாம் பண்ண.
பைக்கில்
ஆனால் அந்த தம்பி அங்கேருந்து ஈரோட்லேருந்து இங்கே வர்ற வரைக்கும் நமக்கு வயிற்றுல புளியை கரைக்குது.
கண்டிப்பாக
ஆனால் அந்த பையன் ஹெல்மெட்டு போட்டு அந்த வீலிங் பண்ணுறதுல தம்பி ரொம்ப ஆர்வம். அந்த ஷூட்டிங்கில் வந்து ஒரு வண்டி அதாவது ஸ்பான்சர் பண்ணி எடுத்திருந்தான் அந்த ஹெல்மெட் அவேர்னஸுக்கு. அதிலே வீலிங் பண்ணி காட்ட வேணாம் தம்பி, நீ வீலிங் காட்டுறது மட்டும் மேட்டரில், உனக்கு மட்டும் இல்லை, அந்த டூ வீலருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் அது வந்து ஸ்பான்சர்ஷிப்பு காசு நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ அதற்கெல்லாம் பண்ண வேணாம். ஆனால் அந்த பையன் வந்து நல்ல குயிக் லேர்னரு. முக்கியமாக வந்து அந்த பையனை பற்றின இன்னொரு விஷயம், அவன் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அவனோட இன்ஸ்டாகிராமில் அவனோட எந்த ஷார்ட்ஸ் பார்த்தாலும் அதாவது ரொம்ப ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப சிரித்து மகிழ்ச்சியாக. அவனுக்கு வந்து இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. அவனுக்கு வந்து அவங்க அப்பா அவர் டிவோர்ஸ் பண்ணிட்டு அவங்க அம்மா டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னும் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்து இப்போ ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டு இரண்டு மூணு படங்களை நடிக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு social media influencers வந்து எவ்வளோ பத்திரமா நடந்துக்கணும். ஏன்னா இவங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி டிடிஎஃப் வாசன் ஒரு தம்பி இருந்தான்.
தம்பி
அந்த தம்பி பார்த்தீங்கன்னா பைக்கு பைக்கு பைக்குன்னு இருக்கிற கேஸெல்லாம் வாங்கி இப்போ பைக்கே ஓட்டாமல் இப்போ சைலண்ட்டாக போய் இப்போ நடுவில் கையில் வந்து பாம்பை சுற்றிக்கிட்டு ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிட்டான் தம்பி.
கரெக்ட்.
சி இவங்களுக்கெல்லாம் ஒரு ரெஸ்பான்சிபிள் வேணும். அதாவது பா கீழே கீழே பார்க்குற பசங்க இருக்காங்களா கமெண்ட்ஸு, அண்ணா சூப்பர்ண்ணா, அண்ணா நீங்கள் வேற லெவல்னான்னு ஏற்றி ஏற்றி விடுறது அது என்னன்னே தெரியல. அதே மாதிரி பசங்க அடம் பிடிக்கிறான்னு சொல்லி பைக்கு காஸ்ட்லி பைக் வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து பேரண்ட்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் சார். ஏன்னா பசங்க என்ன பண்ணுறாங்கன்றத அவங்களும் பா பார்க்கணும். அதே மாதிரி பசங்க கேட்குறது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்தாதான் நம்ம வந்து அவங்க கிட்ட இருக்கிற அன்பை வந்து நம்ம ப்ரூவ் பண்ண முடியுன்ற ஒரு ப்ரெஷரில் இருக்கிற மாதிரி பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க. அது தப்பு, அது முற்றிலும் தப்பு. பசங்க வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணணும் தவிர நம்ம தேவையை மீறி நம்ம பண்ணக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜுக்கோ இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு கேடிஎம் பைக்கு தேவைங்களா சார்? அந்த பிராண்டு பேரே நான் சொல்கிறேன். அந்த பிராண்டை எடுத்தாலே அதில் ஆக்சிடென்ட் ஆகுறதுல நிறைய கேசஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேடிஎம் பைக்குன்னு ஒரு பைக் இருக்குது சார். அந்த பைக்கில் போ ஓட்டுறவங்க முக்கால்வாசி பேர் வந்து இந்த மாதிரி ஸ்டண்ட் பண்ணுறதுக்குனே வாங்குறது. பேரண்ட்ஸுக்கு தெரியாதுங்களா இந்த மாதிரி பைக் நம்ம பையனுக்கு தேவையா? தேவையில்லை. அவன் ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வரான்னா அதுக்கேற்ற மாதிரியான பைக்கு தான் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரியான சிசி கம்மியாக இருக்கிற பைக்கை தான் வாங்கி கொடுக்கணும். ஸோ பேரண்ட்ஸும் அவேர்னஸ் இருக்கணும். பசங்க என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியணும், யார் கூட போகிறாங்க. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் வீக் வந்து என்னோட ஒய்ஃபோட ஃப்ரெண்டோட அவங்க பொண்ணு வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்டோட போயிருக்காங்க. இப்போ தான் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. பின்னாடி தான் உக்காந்துட்டு போயிருக்காங்க. ஹெல்மெட் போடாமல் போயிருக்காங்க ரெண்டு பேரும். போயிட்டதுனால அவங்க வந்து மீடியனில் இடித்து ஆன் the ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து பசங்க என்ன பண்ணுறாங்கன்றத பார்க்கணும், அவங்களுக்கு என்ன தேவைன்றதையும் புரிஞ்சுக்கணும், யார் கூட இருக்காங்க யார் கூட போகிறாங்கன்றதையும் கேட்கணும். இன்னைக்கு வந்து கேட்கணுங்க, கேட்கணும். தப்பு பண்ணுறாங்கன்னா அதை கேட்கறதுல தப்பு இல்லை, அவங்க வந்து கண்டிக்கணும்.
இன்னைக்கு டீச்சர்ஸ் வந்து திட்டினாலும் வந்துட்டு என் பையனை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? சரி, டீச்சர்ஸ் திட்டக்கூடாதுன்றாங்க, டீச்சர்ஸ் அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க, என் பையன் அப்படி தான் செய்வான்னு சொல்கிற பேரண்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம், இந்த பைக்கு வாங்குறது முக்கியம் இல்லை. இந்த பைக்கு வாங்கிக்கிட்டு ரோட்டில் போகிறாங்கல்ல, இவன் அவன் மனசில் இருக்குது நமக்கு வந்து ஃபேமிலி இருக்குன்னு. அதேமாதிரி உன் பின்னால் வர காரில் வரவங்களுக்கும் சரி, உனக்கு முன்னால் டூ வீலரில் போகிறவங்களுக்கும் சரி, அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கும் அப்பா அம்மா இருக்குது, அவங்க பத்திரமா போகணுன்னு அவங்கள நினச்சி வச்சாங்க. ஆனால் இவங்க வண்டி ஓட்டுறதை பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் ஒன்று, ஒரு திருச்சியில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் ஒரு எஸ்ஐயா ஒரு சீனியர் ஹெட் கான்ஸ்டபிளான்னு தெரியல, பையன் வந்து ஒரு வாரம் அடம் பிடிச்சிருக்கானா. அம்மா கிட்ட அடம் பிடிச்சி பைக்கு வேணும், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சி உச்சகட்டமாக போய் அவர் வாங்கி தர மாட்டேன்னு இருக்காரு. வாங்கி கொடுத்துருக்கிறாரு. புக்கிங் பண்ணி பத்து நாளில் வந்திருக்கு வண்டி. காலையில் அஞ்சு மணிக்கு போனால் பத்து மணிக்கு வந்து மார்ச்சுவரில் தான் எடுத்தாங்க. பைக் வீலிங்கு, ஃப்ரெண்ட்ஸோட ஹைப்பு. அப்பா எனக்கு அந்த பையன் வண்டி வச்சுருக்கான், எனக்கு அது மாதிரி வாங்கி கொடுங்க. ஏங்க நம்ம பையன் ஆசைப்படுறான்ல, அது மாதிரி வாங்கி கொடுத்தா இதில் பெருமை பீத்தல் தேவையில்லாமல் பையனை கொண்டு போய் சிக்கலை வைக்க மாட்ட வைக்கிறதும் இல்லாமல் ரோட்டில் போகிறவனுக்கு பீதியை உண்டாக்குறானுங்க இந்த பசங்கள்ல.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அதான் அதை தான் வந்து நம்ம பியர் ப்ரெஷர்னும், மற்றவங்க என்ன பண்றாங்க நம்மளும் அதை பண்ணணுன்ற அந்த ஒரு ப்ரெஷரே பசங்க இன்னைக்கு வந்து அது ஒரு மன ரீதியாவே நிறைய பேருக்கு அது ஒரு பாதிப்புன்றாங்க. நான் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பியர் ப்ரெஷர். அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களோட ஒரு ஸ்டோரி இருக்குதுங்க. எல்லாருக்குமே அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்குது. மற்றவங்களோட ஸ்டோரியை பார்த்துட்டு அந்த ஸ்டோரியை மாதிரி நம்ம வாழணும்னு நினைக்கிறது தான் தப்பு. அது ரொம்ப தப்பு. அவங்க பண்ணுறாங்கன்னா ஓகே, பட் நம்மளும் வந்து நம்ம பையனுக்கு எது தேவையோ அதை பண்ணணும். நமக்கு இந்த பைக்கு தேவையான்றதை பசங்களும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு ஒரு சேஃப்டி, எல்லாத்துலேயுமே ஒரு சேஃப்டி இருக்கணும் சார். ஹெல்மெட் போடணும். அதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து டிராஃபிக் போலீஸ் எவ்வளவோ வந்து அவேர்னஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
ஃபைன் போடணுன்றது அவங்களோட இன்டென்ஷன் இல்லை.
ம்
அவங்களோட இன்டென்ஷன் வந்து அப்போவாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்றதான் இன்டென்ஷனில் வந்து டிராஃபிக் போலீஸ் எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. டிராஃபிக் போலீஸ் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. அதவே வந்து நம்ம வந்து காமெடி பண்ணி டிக்டாக் பண்ணுறாங்க பசங்க வீடியோ. அது தப்பு,
இல்லை இல்லை இப்போ சைபர் கிரைம் பற்றி இப்போ அவேர்னஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி படித்த பசங்க அதை கிண்டல் பண்ணாங்களும் ஒரு பிரச்சனையில் மாட்டினாங்க. நான் போன வீடியோவில் போட்டேன். அதாவது என்னென்னா அர்ஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணேன் இந்த, ஆனால் அது இரிட்டேட்டாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நிறைய பேர் டிஜிட்டல் அரெஸ்ட்டில் மாட்டிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பாரிஸில் ஒருத்தன் வந்து ஹெல்மெட்டு பிடிச்சிருக்காங்க. அவன் வந்துட்டு ஒரு அன்னியன் ரேஞ்சில் ஹெல்மெட்டை கீழே போட்டுட்டு ஆயிரம் ரூபா வாங்குறானுங்க, புடுங்குறானுங்க. சரிப்பா போலீஸ்காரன் தப்பு பண்ணுறான், நம்ம ஒழுங்காக போகணும்ல. உனக்கு ஃபேமிலி இருக்கு, நீ இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் எழுபதாயிரம், இன்னைக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் குறைஞ்ச பைக் கிடையாது. செகண்ட் ஹேண்டில் வாங்கினா கூட முப்பது ரூபா நாற்பது ரூபா. ஒரு ஹெல்மெட்டு போட்டு போனால் தப்பா? இது சொன்னால் கிரிஞ்சு பூமரு, இவர் வந்துட்டாரு, இவர் இவர் வண்டியே ஓட்டினதில்ல.
தப்பே இல்லை சார், தப்பே இல்லை.
எல்லா வண்டியும் ஓட்டிக்கிறோம், ஆனால் சேஃப்டி பார்க்கணும்.
ஆனா இதே நீங்க சொன்னதை வந்து மிஸ்டர் பரத்னு ஒரு படத்துல வந்து போட்டிருப்பாங்க.
ஆ
அதை போட்டாங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் போட்டு கைத்தட்டல் வாங்குறதுக்கு இருப்பாங்க.
ஆ
ஆனா அதே போலீஸ்காரங்க நேரடியா அவரை கேட்கும் போது ஹெல்மெட்டை தூக்கி போட்டு ஒடிச்சு அந்நியனா மாறுறது.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் வந்து மத்தவங்களுக்கு வந்து சொல்லலாம், ஆனா பட் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஆ
அந்த மாதிரி தான் நிறைய பேர் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதே நேரத்தில் நம்மளோட இன்னொரு மிஸ்டர் பப்ளிக், ஏன்னா மிஸ்டர் பப்ளிக்னா நம்ம ஏரியாலேருந்து இன்னொருத்தர் வந்திருக்காரு, விஜயன் அவர்கள். வணக்கம் விஜயன்.
வணக்கம் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
இப்போ இந்த இஷ்யூவை, இந்த rahul kitty இந்த பைக்கு லட்சக்கணக்கில் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார்? வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்றுனா, ஃபஸ்ட்டு சிம்பிள் ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் தான் எல்லா பேரண்ட்ஸுக்குமே.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இப்போ உங்கள் பசங்களுக்கு வந்து நோ சொல்லி கொடுத்து வளங்க சார். எது கேட்டாலுமே வாங்கி கொடுத்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு அந்த நோ சொல்லி கொடுத்துட்டு அதை நீங்கள் சொல்ல சொல்ல தான் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பொருள் மேலே வந்து ஒரு ஒரு அதுக்கு மதிப்பு இருக்கும். நீங்கள் எடுத்த உடனேயுமே அவங்க கேட்ட உடனே வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருள் மேலேயுமே சரி, ஒரு நீங்கள் வாங்கி கொடுக்குற விஷயத்தில் வந்து அந்த ரொம்ப அலட்சியம் காட்டுறாங்க. அந்த அலட்சியம் பாருங்கள், ஒரு உயிர் போகிற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து கேட்டது எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக கிடைக்க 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 என்ன ஆகுதுன்னா அதோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே என்னன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன, அதாவது நூறு பர்சன்ட் நம்ம படுற கஷ்டத்துக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் தான் வந்து நம்ம பண்ணுற அலட்சியத்தான் ரொம்ப ரொம்ப காரணம். ரெண்டு பர்சன்ட் நம்ம செய்கிற அலட்சியத்தினால நூறு பர்சன்ட் நம்ம கஷ்டப்படுவோம். ஸோ இப்போ அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்டண்ட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணல. அது போயிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் தான் நடந்திருக்கும். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே எல்லாருமே வந்து ஒரு சின்ன
இல்லை, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் வெளியில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, அதாவது உங்கள் ஃப்ரெண்டோட சன்னு யாரோ வந்துட்டு இந்த மாதிரி அடம் பிடிச்சி வாங்கி ஆக்சிடெண்ட்டில் போய் சிக்கிக்கிட்டதாகவும் அந்த வண்டி வாங்குறதுக்காக லட்சக்கணக்கில் அவர் எங்கெல்லாம் கடன் வாங்கினார், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் ஒன்றும் இல்லை சார், எல்லாருக்குமே வந்து நம் எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா, எல்லா பேரண்ட்ஸுமே நினைக்கிறது என்னன்னா, நான் பட்ட கஷ்டம் வந்து பசங்க படக்கூடாது.
ஆ, இது ஒரு டெம்ப்ளேட்டாக சொல்லிடுறாங்க இதை.
நான் எல்லாருமே அது ஒரு அது என்னன்னே தெரியல. நான் பட்ட கஷ்டம் என் பையன் படக்கூடாது, நான் அனுபவிக்காததை வந்து என் பையன் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ என் எங்கள் அப்பாக்கெல்லாம் வந்து சைக்கிளே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அவர் கஷ்டப்பட்டு ஒரு பைக் வாங்கினார். அதை வந்து நான் வாங்குறது வந்து ஈஸியாக வாங்கிட்டேன். நான் பைக்கை நான் என்னோட காலத்தில் ஈஸியாக வாங்கிட்டேன். அதே மாதிரி இப்போ இப்போ என்னன்னா அந்த பைக்கில் வந்து ஈஸியாக அஃபோர்டபுளாக இருக்குது. எல்லாருமே கூப்பிட்டு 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 லோனு, உங்களுக்கு பேங்க்கு ஒர்க்கு என்னன்றதெல்லாம் இல்லை, ஈஸியாக உங்களுக்கு பே பைக் லோன் கிடைக்கிறதுனால எல்லாருமே ஈஸியாக வாங்கி கொடுத்துட்றாங்க. அதனால என்னாச்சுன்னா, என்னோடய ஃப்ரெண்டோட இதுதான் இது, பேரெல்லாம் சொல்ல விரும்பலை நான், தப்பாக எடுத்துக்காதீங்க. அவங்க அப்பா வந்து ஒரு நார்மல் ஒரு நார்மல் வேஜஸ் டெய்லி வேஜஸில் தான் அவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பட் ஆனால் அவனோட பையன் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட மிங்கிள் ஆகிட்டு அங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க பஸ் அவங்களுடைய அப்பாங்கெல்லாம் வேறு கேட்டகரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஃபோர்ஸில் என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு இந்த பைக்கு வேணும், அந்த பைக்கோட ஒர்த்தை வந்து ப்ளஸ் ஒன் லேக் தான், one lakh twenty thousand something தான் அது மாதிரி இருக்குது அது. ஸோ அந்த மாதிரி பைக்கை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி வேறு வழியே இல்லாமல் அவர் வந்து வாங்கி கொடுத்தாங்க. சரி ஓகே வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதை வந்து அவன் ஒழுங்காக பாதுகாக்கணும்ல. ஓகே வாங்கி கொடுத்தாங்க, ஓகேப்பா ரொம்ப நன்றி. நான் அதை வச்சு கஷ்டப்பட்டு இது பண்ணியிருப்பாங்க.
அந்த லோனுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
இல்லை சார், அவர் வந்து டெய்லி வேஜஸ் சார் அவர். ஸோ அதனால் வந்து கடன் வாங்கி கொடுத்து, சரி பையன் ஆசைப்படுறாருன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க. அதை என்ன பண்ணேன்னா, அதை எடுத்தோடனே என்ன பண்ணுவாங்க, வாங்கி போயிட்டு பூஜை போட்ட உடனே எடுத்தோடனே அந்த ஒரு அந்த கேங் உக்காண்ட்ருக்கும் அந்த ஒரு இடத்துல. அந்த அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு, "ஏய், நான் வாங்கிட்டேன்னு ஒரு கெத்து, ஓகே வாங்கிட்டு கெத்து, ஓகே சரி. வண்டின்றது நம்மளை வந்து ட்ராவல் பண்ணுறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டின்னு போகிற ஒரு கருவி. அதை வந்து கருவியாக நம்ம யூஸ் பண்ணணும். அதை வந்து ஃப- ஒரு ஃபேரி டைலில் வந்து ஆ இரு இருக்கும் சார், இல்லைன்ட்டுலாம் சொல்ல முடியாது.
என்ஜாய்மெண்ட் இந்த வயசில் கண்டிப்பாக இருக்குப்பா. எல்லாருமே அந்த பையனை வந்து கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குறோம், அப்பா வந்து அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினான்னு உணர்ந்துங்க. பசங்க எதிர்க்க கெத்து காட்டிங்க, வேணான்னு சொல்ல, ஆனால் கொஞ்சம் சேஃப்டி ஆ
இந்த பொல்லாதவன் படத்துல வருமே, பொல்லாதவன் படத்துல வந்து தனுஷ் வாயின் வந்து காமிப்பாருங்களே பைக், அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டைலு காமிக்கலாம்.
ஆ ஒரு ஸ்டைலிஷ் ஒரு ஒரு எல்லாருக்கும் நாங்களாம் அந்த கெத்து காட்டி அதெல்லாம் தாண்டி வந்தவங்க தான். எங்களுக்கெல்லாம் பிஎஸ்எஸ்எல்ஆர் அந்த டைமில் வாங்கி கொடுக்கும்போது அது வந்து ஒரு பெரிய வரலாறு. டிவிஎஸ் எக்ஸ்எல் ஆரம்பித்து அடுத்து ஒவ்வொரு வண்டியும் ஆரம்பித்து இன்றைக்கி கார் வரைக்கும் வரும்போது அதோட வலியும் வேதனையும் வந்து அதை வாங்கும் போது தெரியும். அந்த இஎம்ஐ கட்டுறாங்கல்ல, அது நீங்கள் சம்பாரித்து வாங்கும்போது. ஆனால் இவர் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து நான் இங்கே திருப்பியும் கவனம் செலுத்துறேன். நான் பட்ட கஷ்டம் என் பையன் படக்கூடாது. அது எதில்? படிப்பில் காட்ட சொல்லுங்கள்.
படிப்பில். ஆமாம்,
நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த பொசிஷனுக்கு வந்திருப்பீங்க. உங்கள் பையனை வந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்கூலில் ஒழுங்காக படிக்காதனால தான் நீங்கள் அரைக்குறையாக வந்து இந்த லோன் வாங்குற நிலமையில நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா யாரையும் சுட்டி காட்டணும் இட்டு காட்டணுன்றது விஷயம் இல்லை. எல்லாரையுமே கேட்டால் வந்துட்டு என் பையன் வந்து கஷ்டப்படக்கூடாது கஷ்டப்படக்கூடாதுங்க. ஆனால் உங்கள் பையன் ரோட்டில் வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறானே, அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல. அதாவது அது முக்கியமாக அம்மாக்கள் அம்மாக்கள் பண்ணுற அந்த கொடுக்குற செல்லம் வந்துட்டு கடைசியில் எங்கே கொண்டாந்து விடுது? இந்த பையன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சது இல்லாமல் ப இப்போ வந்து பல பேர் வந்துட்டு ஆர்ஐபி போட்டு தம்பி நீ எங்களெல்லாம் சிரிக்க வச்சா எங்களை அழ வச்சா அவன் பாடுற போட்டுட்டு அவன் பாட்டுன்னு போயிடுவான் அவன் வேலையை பார்த்துட்டு. உங்கள் பையனோட வலி அந்த இழந்த வேதனை வந்து அந்த பெற்றோர்களுக்கும் அந்த குடும்பத்தாருக்கு தானே தெரியும். அது என்ன சொல்கிறீங்க?
அதே தான் சார் நீங்கள் சொல் இதே இதே தான் அங்கே அந்த வீட்லேயே நடந்தது. வண்டி எடுத்துகிட்டு போனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காட்டினா ஃபஸ்ட்டு ஒரு நாள் அதெல்லாம் நல்லா ஓட்டிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னடா உனக்கு வீலிங் பண்ண தெரியுமான்னு கேட்டால், இல்லைடா தெரியாது, நான் கற்றுக் கொடுக்குறேன், அவ்வளோதான். அது கற்றுக் கொடுக்க அதை வீலிங் பண்ணுறது, வீலிங் வந்து ரோட்டில் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹைவேஸில் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதையே கொஞ்சம் ரேஷாக ஓட்டுறது. இது வந்து அந்த கெத்து கெத்து கெத்துன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன இதுக்கு நீங்கள் கெத்து காட்டுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அது அது யார், அதனால் என்ன பிரயோஜனம்? கடைசியில் என்ன ஆச்சுன்னா, சின்ன மிஸ்டேக் தான், ஜஸ்ட் ஒரு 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 ஷேக் ஆச்சு, கண்ட்ரோல் இல்லை, போயிட்டு நேராக போயிட்டு செவுத்துல போயிட்டு முட்டிட்டான். அது ஏதோ முடிஞ்ச இல்லை இல்லை சார், அவர் வேற இது ஆயிட்டாங்க.
நடக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சுப்பா.
சாரி சொல்லக்கூடாது, தப்பு.
சரி வேண்டாம். ஆ
அவர் ஒரு இது ஆயிட்டாங்க. இப்போ வந்து.
இது ஒரு பாடமாக இருக்கணும். இது வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறோன்ட்டு யாரையும் பீதி அடையல. இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் இருக்கீங்களா, நீங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் நாலு லட்சம் ஃபாலோவர்ஸ்னு வச்சுருக்கீங்க. இப்போ வந்து ஒரு மோசமான ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கீங்க, அக்கா கான்செப்டுன்ட்டு. அக்கான்றது வந்து ஒரு புனிதமான பெயர். அந்த அக்கா பேரை சொல்லி நீங்கள் பண்ணுற கான்செப்டை அது வந்து அது சில பேர் வந்து நாங்கள் சொல்ல விருப்பப்படலை, ஏன்னா உங்களுக்கு தெரியும் எங்களை, அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். இதில் அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு மனைவியோட தங்கை வந்து லீவில் வரணும், அந்த மச்சினிச்சிய கேரக்டரை வந்து அசிங்கப்படுத்துறீங்க. நீங்கள் காமெடி பண்ணுறதுக்கும் இதை வந்து படத்தில் ஏதாவது பண்ணால் கிரிஞ்சு பூமருன்றீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற விஷயங்கள் அது எங்கே கொண்டு போய் விட போகுதுன்றது அது யாருக்கும் தெரியல. தயவு செஞ்சு social media influencers வந்து இந்த பைக் ஓட்டினா தான் கெத்து, நான் இதை ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் ஸ்பான்சர் வாங்குறீங்க, அது என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒரு விஷயம். இன்றைக்கி வர்றவனு நேராக வந்துட்டு இது இது இந்த இந்த மாதிரி விஷயங்களை தான் கொண்டு வரணும். கத்தியை வச்சு சுற்றுறது, கத்தியை வச்சு கேக் வெட்டுறது, இதெல்லாம் வந்து சுத்தமாக சரியில்லை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்களே சொல்லுங்களேன்.
சார், இந்த social media influencers பார்த்தீங்கன்னா தப்பான மெசேஜ். நான் திரும்ப திரும்ப சொல்லுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு லைக்ஸ் வாங்கணும், அதுதான் மோட்டிவேஷனாக இருக்குது. அதுதான் அவங்களோட இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனை லைக்ஸ் வாங்குகிறோம், ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு போட்டி, அவ்வளோதான். ஆனால் பட் அந்த லைக்ஸ் வாங்குறதுக்கு அவங்க எந்த மாதிரியான கண்டென்ட் ரெடி பண்ணி கொடுக்கணுன்றத ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்கும் இருக்கணும் சார். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி கொச்சையாக வந்து ரிலேஷன்ஷிப்ஸே வந்து தப்பு தப்பாக பேச பேசி அதில் எவ்வளோ லைக்ஸ் வாங்கலாம், அக்காவை பற்றி சொல்லுறது, ஒய்ஃபோட சிஸ்டருங்களை பற்றி கண்டென்ட் எடுக்கிறது,
இல்லை, தயவு செஞ்சு பர்சனல் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன்டா தம்பிகளா, தங்கச்சிமார்களுக்கும். ஏன்னா நீங்களும் வந்துட்டு அக்கான்ற வார்த்தையை அசிங்கப்படுத்தாதீங்க.
ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன் ஐயா.
இல்லைன்னா பேரை விட்டு கூப்பிட்டுருங்க அவங்க பேருங்களே.
நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிராது. அதே மாதிரி உங்ககிட்ட கிடைச்சிருக்கிற இந்த சோஷியல் மீடியாவை தப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிற இப்போ இப்போ நான் ஒரு பேசுகிறேன்னா, இதே மாதிரி எங்கள் நான் எங்கள் ஊரில் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மைக் என்கிட்ட கிடைக்கிறது வந்து ஒரு அபூர்வமான ஒரு மெட்டீரியல் இது. இதை வந்து நான் எந்த வகையில் நான் யூஸ் பண்ணுறேன்றது வந்து நான் எல்லாருக்கும் புரிஞ்சுக்கோங்க. நான் நான் என்ன வேணால் பேசிட்டு போகலாம். நான் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு அசிங்கமாக பேசலாம், என்ன வேணால் பேசலாம், என்ன எத்தனையோ சென்சிட்டிவ் மேட்டர் எவ்வளவோ இருக்குது, அதில் எவ்வளவோ இருக்குது.
எத்தனை பீப் வேணா போடலாம் அதில்.
ஆனால் இதுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கு ஐயா. தயவுசெய்து இந்த இதுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் உங்ககிட்ட கிடைச்சிருக்கிற அந்த சோஷியல் மீடியான்ற ஒரு வரப்பிரசாதம், ஒரு கிஃப்டை வந்து சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக எதனா ஒன்று செய்யுங்க. நீங்கள் வந்து லைக்ஸ் வாங்கணுன்றதுக்காகவோ ஃபாலோவர்ஸ் வாங்க ஆ கெட் கெட்ட பேர் எடுத்து கொடுக்க.
இல்லை, சொசைட்டிக்கு நீங்கள் நல்லதெல்லாம் பண்ண வேணாம். சொசைட்டிக்கு கெட்ட விஷயங்களை உங்கள் ஃபேமிலிக்குள்ளே பண்ணி போட்டு பார்த்துங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ஆமாம், உங்க
ஏன்னா எக்ஸ்ட்ரீமாக வந்து சில விஷயங்களை த ரொம்ப தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க என்ன பண்றன்றது ஒன்றும் இல்லை. நீங்க வந்து ஒரு சார் சொன்ன மாதிரி இந்த மச்சினிச்சி கேரக்டரு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசும்போது இதே விஷயம் நம்ம வீட்டில் நடந்தால் என்ன மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருக்கும், அதை வந்து உங்கள் ஒய்ஃப் அதை ஏற்றுப்பாங்களா இல்லைன்னா அவங்க ஏற்றுப்பாங்களா? அது அதாவது எந்த ஒரு விஷயமுமே வெளியில் நடக்கும் போது அது நல்லா இருக்கும் ஜி. அது அது அதே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கும் போது மனசு ரொம்ப வலிக்கும். நீங்கள் வந்து அந்த அந்த கேரக்டர்லாம் எப்பவுமே இது பண்ணாதீங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன் வந்து இந்த மாதிரி இந்த டாஸ்மார்க்கில் வந்து தமிழ்நாடுனாலே குடிக்கிறது, தமிழ்நாடுனாலே வந்து க ஆறு மணி ஆச்சுன்னா கை ஒதுட்டு, இதெல்லாம் வந்து இந்த வீணாக போன இந்த இவனுங்க வந்து எடுத்து எடுத்து அதை வந்து ஒரு தமிழ்நாட்டுனால குடிக்கிறவனுங்க குடிக்கிறவனுங்க அது மாதிரி கிடையாது.
சீல் அடிக்காதீங்க.
கீ அது மாதிரி கிடையவே கிடையாது. பசங்க வந்து அந்த மாதிரி ஒரு அடிக்டே கிடையாது.
திரைப்படங்கள்லையும் அதை வந்து ஒரு முக்கிய ஒரு தண்ணி அடிக்கிற சீனை ஒரு வச்சிடுறாங்க.
அது வந்து ஆமாம், அது பட அது அது வச்சாதான் ஓடன்னா அப்போ உன்னோட திறமை மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். உனக்கு வந்து இரநூ ரெண்டரை மணி நேரம் படத்தில் பத்து நிமிஷம் அந்த டாஸ்மாக் கடையை வச்சாதான் உன் படம் ஓடணும்னா அப்புறம் நீ எதுக்கு நீ உன்னோட திறமை மேலே என்ன உனக்கு இருக்குது? அது அது தப்பு. அது தமிழ்நாடுனாலே டாஸ்மாக்கு குடி கலாச்சாரம் அது மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளோ பேர் காலையில் நாங்கள் இப்போ நான் வரும்போது காலையில் பசங்க வந்து பா பேப்பர் போடுறாங்க. அஞ்சரை மணிக்கு ஏஞ்சி போய் பேப்பர் போடுறான், பால் போடுறானுங்க. அவன் அவன் உயிரை இது பண்ணணுன்ட்டு வாழ்க்கையில் முன்னேறணுன்றதுக்காக எவ்வளோ விஷயம் பண்ணுறானுங்க. அவங்கள மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து போட மாட்டீங்க. இப்போ பாருங்க, குகேஷ் வந்து கிராண்ட் ஸ்லாம் சின்ன வயசில் வந்து கிராண்ட் ஸ்லாமில் செஸ்ஸில் வந்து உலக ஃபேமஸ் ஆனான். எத்தனை யூடியூப் சேனலுங்க வந்து நீங்கள் வழிஞ்சு கட்டின்னு போய் அவங்களுக்கு அவனை வந்து நீங்கள் எப்படி ட்ரை ட்ரைனிங் எடுத்தீங்க ஏதுன்னு பேசுனீங்களா? அதை விட்டுட்டு சீமா வந்து அதை பேசினா இதை பேசினா அந்த மாதிரி கொச்சையான விஷயத்தை பற்றி தான் நீங்கள் தூக்கி விட்றீங்களே தவிர நல்ல விஷயத்துக்கு நீங்கள் போகவே மாட்டீங்களா? உங்கள் நல்ல விஷயம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாதா? இது நான் ஒரு சின்ன அம்பிள் ரிக்வெஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் பார்க்கணுன்னா உங்களுடைய நான் நாங்கள் பேசுகிறோம், எங்கள் மூணு பேர் பேசுகிறோம். கெட்ட விஷயம் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. உங் எங்களுடைய பார்வை அது மாதிரி.
இல்லை, கண்டிப்பாக இதே இன்னொரு விஷயம், அந்த ப்ளூ பிக்ஸுக்காகவும் ப்ளூ பிக்ஸில் வந்து லைக்ஸுக்காகவும் கமெண்ட்ஸுக்காகவும் சில பேர் சொல்லுவாங்க, நீ உன் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிற, நியூட்ரலாக இருக்கிற, இந்த விஷயங்கள் இப்படி பேசாத, இல்லை இப்படி வார்த்தைகளை போட்டு பேசு, இப்படிலாம் பேசி ப்ளூ பிக்ஸு அப்பேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு தேவையில்லை. அதை வந்து நார்மலாக உங்கள் ஃபேமிலி சேனலாக இருக்கிற விஷயம் ஒரு நாலு பேருக்கு நல்ல விஷயம் எங்களுக்கு பெற்றோர்கள் சொல்லி கொடுத்ததை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதில் நீங்கள் கிரிஞ்சுனா சொல்லிட்டு போங்க, வேற ஏதாவது
கண்டிப்பாக
இன்னொரு விஷயமா நான் இன்னொரு விஷயமா நான் சொ
பூமர்னா சொல்லிட்டு போங்க. இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதை
சார், நான் ஒரு மெசேஜ் வந்து இந்த தப்பான விஷயங்களை போட்டு ட்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிற தம்பிங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தங்க தங்கைங்களுக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கு பொதுவாக சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போது தப்பான விஷயத்தை போட்டு ட்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மெசேஜ் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
தம்பி மற்றும் தங்கைகளுக்கும்
ஏன்னா வாழ்க்கை சக்கரம் இங்கேயே நிற்க போகிறதில்ல, வாழ்க்கை சக்கரம் நிச்சயமாக நவரும். அப்போ வந்து நீங்களும் வந்து உங்களோட பிள்ளைகளும் வளர்ந்து வந்து இந்த நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் போடுற எல்லா சி வீடியோஸ் எல்லாமே எப்போவுமே வந்து இன்டர்நெட்டில் இருக்க தான் போகுது. ஸோ அவங்களும் வந்து அந்த வீடியோஸை பார்க்கும் போது நம்ம அப்பா நம்ம அம்மா இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு எக்ஸாம்பிளை வச்சுருக்காங்களே அப்படின்னு பார்க்கும் போது த பார்க்க
நம்ம தங்கச்சி அந்த வீடியோவை பார்க்குறாங்க. ஏன்னா விமர்சனம் பண்ணும்போது சில பேர் ரொம்ப உச்சகட்டமாக விமர்சனம் பண்ணுறத இதை வந்து மற்ற தங்கைகளும் படிக்கிறாங்க, மற்ற பெற்றோர்களும் படிக்கிறாங்க.
கண்டிப்பாக
ஏன் ராகுல் கிட்டேயே வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து தவறான வீடியோ போட்டதுக்கு ஒரு பெண் வந்து ரொம்ப திட்டியிருந்தாங்க. அதாவது ஆபாசமாக வந்து பேசுறது நமக்கு தேவையில்லாத வேலை இது.
ஐயா, ஒன்று என்னோட கருத்து, இவங்க சொன்ன கருத்தில் இன்னொரு ஒரு கருத்து நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒரு இன்னொரு விஷயத்துலையும் கொஞ்சம் எல்லாருமே ஒரு இதுவாக இருக்காங்க. ஸ்கூலில் வந்து வாத்தியார்கள் வந்து ஒரு பையனை கண்டிச்சா, நீ யார் என் பையனை கண்டிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு தப்பான ஒரு மனநிலைமை வந்து இப்போ பொதுவாக இருக்குது. அதாவது நாங்கள் படித்த காலத்தில், நாங்கள் பூமராகவே இருந்துட்டு போகிறோம்ப்பா, நீங்கள் சொல்கிற பூமராகவே இருந்துட்டு போகிறோம். நாங்கள் படித்த காலத்தில் வந்து எங்களை வந்து வாத்தியார்கள் வந்து அடித்தாங்க, இல்லைன்னு சொல்ல, ரொம்பவே அடித்தாங்க. அடித்ததுக்கு காரணம் நாங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கோம். அடிக்காமல் வளர்த்தாங்கன்னா, அதாவது அதில் வந்து ஒரு அந்த பயம் தெரியாது. ஒரு அந் அதுதான் சொல்கிறேனே, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு ஈர்ப்பு இருக்காது, அதோட வேல்யூ தெரியாது. அதனால வந்து ம பெற்றோர்கள் வந்து வாத்தியார்கள் வந்து உங்கள் பசங்களை கண்டிச்சாங்கன்னா அது என்னத்துக்குன்றதை கண்மூடித்தனமாக எதிர்க்காதீங்க. கண்மூடித்தனமாக எதிர்க்க எதிர் அதாவது ஒரு இது கொடுக்கலாம், ஒரு பாதுகாப்பு பசங்களுக்கு கொடுக்கணும். பட் ஆனால் கண்மூடித்தனமாக அந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்காதீங்க. அப்போ என்ன ஆகிடும்னா, பசங்களுக்கு நம்ம என்ன வேணால் தப்பு பண்ணலாம், வாத்தியார் மேலே ஒரு பழியை போட்டுட்டு சொல்லணும்னா அது வந்து உங்கள் பசங்களோட இதை தான் பாதிக்கும். அதாவது சொல்லி கொடுத்து வளர்க்கணும் சார். என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்றதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நம்ம சாயங்காலத்தில் பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்ட பிறகு ஆறுலேருந்து ஒம்பது மணி நேரம், மூணு மணி நேரம் தான் நம்ம கூட இருக்காங்க. காலையில் எட்டுலேருந்து சாயங்காலம் நாலு மணி நேரம், கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஸ்கூலில் இருக்காங்க. அவங்களுடைய மேஜர் ஸ்பெண்டிங் டைமே ஸ்கூல் தான். ஸ்கூலில் வந்து வாத்தியார்களும் டீச்சர்ஸும் அவங்க கூடவே இருக்காங்க. அவங்களுடைய கண்காணிப்பில் இருக்கிற வரையும் பசங்களுக்கு வந்து நல்லது தான் சொல்லி கொடுப்பாங்க.
ம்
அதை வந்து தயவுசெய்து கண் நான் கண்மூடித்தனமாக எதிர்க்காதீங்க தான் நான் சொல்கிறேன். நான் கண்மூடித்தனமாக அவங்க செய்யறதுக்கு செய்யறதை வந்து அப்படியே இது.
இல்லை, இதே இந்த விஷயத்தை வந்து எங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸும் நாங்கள் படித்த ரிட்டையர்டான டீச்சர்ஸ் கிட்டையும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை சில பேர் டீச்சர்ஸ் தொழிலை விட்டுட்டு போகலான்றாங்க. ஏன்னா பயப்படுறாங்க. சில விஷயங்களில் வந்து நாங்கள் பேரும் சொல்லல, அவன் எந்த கிளாஸ் படிக்கிற இந்த தேவையற்ற வார்த்தைகள் ஏன் அவங்க தேவையற்ற விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான், பார்க்கக்கூடாத விஷயங்களை ஒன்பதாவது படிக்கிற பையன், ஒரு ஆறாவது படிக்கிற பொண்ணு, நிறைய பேர் சில விஷயங்களை பண்ணுறாங்க. அதை போய் ஏன் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாமேனா சொன்னேன்னா அந்த பையன் ஏதாவது பண்ணிட்டானா என் குடும்பம் ஜெயிலுக்கு போயிடுன்னு பயப்படுற டீச்சர்ஸ் இன்றைக்கி ஜாஸ்தி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து நாங்கள் மெசேஜ் கொடுக்க பதிவை நாங்கள் கொண்டு வரல. ஸோ ஒரே ஒரு விஷயம், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதை பார்த்து பண்ணுங்கள். இன்னொன்று முக்கியமாக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த உறவு முறைகள், அக்கா போன்ற விஷயங்களை வந்து விளையாடாதீங்க, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதே மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கும்போது என்ன தேவையா, நான் கஷ் பட்ட கஷ்டத்தை என் பையன் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நீங்களாக வந்து பிரச்சனையை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்காதீங்க. பசங்களாக நீங்களும் தயவு செஞ்சு வண்டி வாங்குங்க, கெத்து காட்டுங்க, நல்லபடியாக ஓட்டுங்க. நமக்கு லைஃப் இன்னும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தை பேசுகிறதுக்காக நம்மிடம் எப்போவுமே வந்து பங்கு அவங்களோட பேராதரவை கொடுத்து, அதுவும் இல்லாமல் அவங்களோட ஆழமான கருத்துக்களை பதிவு செய்கிறதுல பப்ளிக் விஜயனும் பப்ளிக் செந்திலும் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 சார், வணக்கம்.